வா வெண்ணிலா, வா வெண்ணிலா, உன்னைத்தானே வானம் தேடுதே. வா வெண்ணிலா, மனசை இழுக்குதா? அத கேட்டு உன் உசுறு துடிக்குதா? ஒரு பாட்டு மனசை இழுக்குதா? அத கேட்டு உசுறு துடிக்குதா? இந்த பாட்டு கேட்க தாளம் போடும் காட்டில் பாயும் ஓடைதான். பூக்கள் பூத்த தோட்டம் கூட ஆட்டம் போடும் வேளைதான். மாலை நேரந்தான், சோலை ஓரந்தான். ஒரு பாட்டு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ஒரு ஆட்டோ ஆம்பிளிஃபையரில் உங்களை பார்க்குறோம். இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோவுக்கு செஞ்சுருக்கோம், ஃபோர் பாயிண்ட் ஒன்று. ரொம்ப நாள் கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால வீடியோ எதுவும் போட முடியல. இதுக்கு மேலே கண்டினியூவாக வந்துடும். பார்த்திங்கன்னா இந்த செட்டில் வந்து ஃபோர் பாயிண்ட் ஒன்று, அதாவது நல்லா நல்லா ஹெவி சவுண்டு வேணுன்றதுனால கொஞ்சம் ஆட்டோக்காரங்க வந்து சவுண்டு நிறையா வேணும் அப்படின்னு ரெக்வெஸ்ட் கேட்டதுனால கொஞ்சம் ஹை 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 குவாலிட்டியாக ஹை பவர் எம்பி த்ரீ போட்டால் நல்லா க்ளீனாக வர மாதிரியும் நம்ம இதை ஒரு ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேனலு அக்ராலிக்கில் தான். இதோட பேனல் பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒன் த்ரீ ஒன் த்ரீ, அதாவது கார் செட்டு சைஸில் கொஞ்சம் லெ பாடி மட்டும் கொஞ்சம் லென்த்தாக வரும். ஏன்னா நம்ம ஐசிங்கெல்லாம் கொஞ்சம் நிறையா போர்டு உட்கார வைக்கிறதுனால லென்த்தாக இருந்தால் தான் நமக்கு அந்த கொஞ்சம் இடங்களாவது நம்மளுக்கு கொஞ்சம் உட்கார வைக்க முடியும். இப்போது இன்டீரியரில் பார்த்துடலாம் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது ஒரு இதாக பார்த்துடலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்டீரியல் ஒர்க்கு. பார்த்திங்கன்னா இடம் இல்லாதனால கரெக்டாக ஓரளவுக்கு ஒயருங்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அதை இதுக்கு க்ளீனாக நம்ம எடுத்து இது பண்ணியிருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பவர் ஆம்புக்கோசரம் ஜிஆரில் டுவெல் டு தேர்ட்டி டூ, அதாவது எப்போவுமே கொஞ்சம் ஹை பவராக நம்ம யூஸ் பண்ணுறதுனால தான் ரிசல்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் பவர் கம்மியாக கேட்குறவங்க டுவெண்ட்டி ஃபோர் போடுவோம். இது முப்பத்தி ரெண்டு போட்டிருக்கோம். முப்பத்தி ரெண்டு போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம செய்கிற செட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐசி தான் போடுவோம். லெஃப்ட் ரைட்டுக்கும் சரௌண்டிங்க்கும் செவன் டூ நைன் செவன் தான் போடுவோம். இதுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி நல்லா இருக்குன்றதுனால. இந்த ஆட்டோக்கார் வந்து எனக்கு வா இது சவுண்டு நிறையா வேணும், நாலு ஸ்பீக்கர்லேயும் நல்லா கொடுக்கும்போது பேஸ் ட்ரபிள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால அவருக்கு ஓஎனில் ஃபோர் த்ரீ நைன் டூ போட்டுன்னு இருக்கோம். ஓஎனில் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ நைன் டூ போட்டிருக்கேன். ஒரிஜினல் தான். ஒரிஜினல்னால் ஓஎன் ஓரளவுக்கு நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி சப்புக்கு டூ பெட்டில் சத்தி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். சத்தி போர்டில் ஓரளவுக்கு வோல்டேஜ் தாங்குற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். முப்பத்தி ரெண்டு தாங்குற மாதிரி பண்ணி போட்டிருக்கோம். சப்பு கெய்னருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வசந்த் போர்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். Four three nine four L M L four three two போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டுக்கும் சரௌண்டிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா சச்சின் சூர்யாவில் யூஸ் பண்ணியிருக்கோம். இது இந்த ஆட்டோவுக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் இதுதான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன்றுக்கு நிறையா வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் ஆட்டோக்குன்னும் போது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இதில் வந்து பேஸும் பஞ்ச் குவாலிட்டி, அதாவது சரௌண்டிங் அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ரிசல்ட் வரும். அதனால் இது வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட குவாலிட்டி இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேருந்து பார்த்திங்கன்னா சூளகிரி வேப்பனப்பள்ளின்னாங்க. வேப்பனப்பள்ளியிலேருந்து ஒரு ஆட்டோக்காருக்கு இது செஞ்சுருக்கோம். இதோட ஆடியோ ரிசல்ட்டெல்லாம் ஒன்று ஒன்றா செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மாலை நேரந்தான்
இது பார்த்திங்கன்னா வெறும் லெஃப்ட் ரைட்டு
ஒரு பாட்டு உன் மனசை இழுக்கு.
ட்ரபிள் கம் பண்ணிட்டோம்.
நான் சொன்னால் தீருமா, கண்ணீர் போகுமா?
பார்த்திங்கன்னா சரௌண்டிங் மட்டும் வைக்கிற பாருங்க.
கிளியே, இங்கு நான் உன் பாதி எண்ணியே, உன் ஓ என் ஆசை கிளியே,
அந்த சரௌண்டிங் ரிசல்ட்டு பாருங்கள் எப்படி கேட்குது, க்ளீனாக கேட்குது. அதே மாதிரி லெஃப்ட் ரைட்டில் வைக்கிற பாருங்கள்.
இந்த கால்வாய் காய்ந்து போகலாம், கடல் நீர்
இந்த ட்ரேபிள் க்ளீனாக இருக்குது. இன்னும் நான் பேஸ் வைக்கல, இப்போ பேஸ் வைக்கிறேன் பாருங்கள்.
தீருமா, கண்ணீர் போகுமா? ஓ என் ஆசை கிளியே, இங்கு நான்.
அந்தளவுக்கு கிளாரிட்டி இருக்கும். அதே மாதிரி சப் வைக்கிறேன் பாருங்கள்.
இதில் வந்து செக் பண்ணும்போது கொஞ்சம் ரிசல்ட்டு முன்ன பின்ன தாங்க வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோக்கு யூஸ் பண்ணுறதுல ஆம்ஸ் அதிகமாக வரும். டுவெல் வோல்ட்டில் amps eight amps eighteen amps, அதாவது எண்பது ஆம்ஸ் வரும். இதை நம்ம ஃபைவ் ஆம்ஸ் காயில் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ரிசல்ட் முன்ன பின்ன தான் ஆகும். ஆனால் பேட்டரியில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் இன்னும் சூப்பராக கிளாரிட்டி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்டில் ஏதாவது டவுட்டோ இல்லை ஏதாவது இதுனா டீட்டெயில் வேணால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். மறுபடியும் இன்னொரு செட்டு செய்யும் போது அந்த செட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.